200 டைமண்ட் வச்சு இந்த ஈவெண்ட்டில் ஸ்பின்னை போட்டாங்க. ஃபஸ்ட்டு 200 டைமண்ட் பட்டக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எதுவுமே விழுகாதுன்னு பார்த்தா இப்போ சைடில் 18 டோக்கன் ஆட் ஆயிடுச்சு. முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இந்த ஈவெண்ட்டில் வந்து டோக்கன் ஏதாவது கிடச்சி அந்த எமௌண்ட்டை க்ளைம் பண்ணாதீங்க. அடுத்த ஈவெண்ட்டுக்கும் இந்த ட்ரெஸ் மாதிரி இன்னொரு ட்ரெஸ் வருது, அதுக்கும் இதே டோக்கன் யூஸ் பண்ணிக்கலாம் சைடில் போட்டிருக்கானுங்க. அதனால் இந்த டோக்கன் யூஸ் பண்ணாதீங்க, எமௌண்ட் தேவையில்லை நமக்கு. இந்த பண்டில் மட்டும் போதும்னு சொல்லி 1066 டைமண்ட் போட்டு வந்துட்டாங்க. நீங்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நமக்கு இந்த பண்டில் விழுகுன்னு கடவுள் எழுதி வச்சிருக்காரு. படக்குன்னு போட்ட ஸ்பின்னுக்கு ஏதாவது எமௌண்ட்டை கொடுங்கன்னு பார்த்தா 1 2 1 2ன்னு வாழ்க்கை 1 2க்குள்ளேயே ஓட்டிக்கிட்டு இருக்கிறான் கடவுள். என்ன பண்ணுறது, ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு அடுத்து 48 டோக்கன் வந்து சேர்ந்துருச்சுல. அடுத்து 10 ஸ்பின்னை போட்டேன். இங்கிட்டு பார்த்தா சைடில் 49 ஆட் ஆயிருக்குது. அப்போ இந்த இவன் தடவையாக அந்த எமௌண்ட் கொடுத்தான் பார்த்தா எமௌண்ட் படக்குன்னு கொடுத்துட்டான். எனக்கே சாக்காயிடுச்சு. எப்பட்றா கரீனா இவ்வளோ நல்லவனா, கரெக்டாக நான் 800 டைமண்டுக்கே டோக்கனை கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள. சி எமௌண்ட்டை கொடுத்துட்டானாங்கிற ஒரு சந்தோஷம். படக்குன்னு எமௌண்ட்டை பாருங்க, எங்கேயாருங்க நம்ம காசுக்கு ஃபுட்பாலெல்லாம் உதைக்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி இந்த அமௌண்ட்டுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்தா 150 டோக்கன் பக்கம் வரும் பார்த்தா வெறும் 64 டோக்கன் தான் இருக்குது. சரி இன்னும் ஸ்பின் பண்ணுவோம்னு சொல்லிட்டு 200 ஸ்பின் மறுபடியும் போட்டாங்க. இந்த தடவையாவது கொடுப்பானா, 1 2 1 2 1 அப்படின்னு சொல்லியே மறுபடியும் மறுபடியும் கொடுக்குறான். டே டே டைமண்ட்லாம் இதுக்கு மேலே பண்ண முடியாதுங்கிற ஒரு வயித்தெரிச்சலில் தான் நான் இங்கே வந்து ஸ்பின்னே பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த ஈவெண்ட்டை பண்ணுறதுக்கு வேண்டாம் இருப்பா பண்ணல. எனக்கு வந்து அனிமேங்கிறது கொஞ்சம் பிடிக்கும். அதனால தான் அந்த ஈவெண்ட்டை எடுக்கணுங்கிறதுக்காகவே நான் வந்து கொஞ்சம் ரொம்ப காலமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்காகவே இந்த ஈவெண்ட்டில் ஸ்பின் பண்ணாங்க. பார்த்தா அந்த கரீனாக்கு இந்த குரல் கேட்குதானே தெரில. பார்த்தா இங்கிட்டு சைடில் 148 டோக்கன் ஆட் ஆயிடுச்சு. எப்படின்னு பார்த்தா சைடில் நமக்கு அந்த எமௌண்ட் மறுபடியும் விழுந்துருக்குங்க. ஆகாஷ் ரொம்ப சந்தோஷம்டா, 50 டோக்கன் கிடச்சிருக்குது நமக்கு. வந்து இன்னொரு டைம் அந்த டோக்கன் அந்த எமௌண்ட் மட்டும் விழுந்துச்சுன்னா நமக்கு வந்து டேரெக்டாக ட்ரெஸ்ஸே க்ளைம் பண்ணிடலாம்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பார்க்கா சைடில் என் ஃப்ரெண்டு இன்வைட் பண்ணா, டேய் பில்லை போடாங்கடி அப்படின்னு சொல்லி இங்கே ஸ்பின்னை போட்டால் அவன் இன்வைட் பண்ண நேரம் 1 5ன்னு பரவாயில்ல, 5 4ன்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. பரவாயில்ல அவனுக்கு ராசி இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தா இந்த தடவை நமக்கு வந்து 165 டோக்கன் வந்துருச்சு. இன்னும் ஒரு 400 டோக்கன் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு ஒரு 20 20ன்னு போட்டேன். நான் 3 ஸ்பின்ல எப்படி கொடுக்க மாட்டேன், அந்த ஸ்கிப் பண்ணி விட்டு போக வேண்டியதான் 3 ஸ்கிப்பே அப்படின்னு சொல்லிட்டு படக்கு படக்கு படக்குன்னு ஸ்கிப் பண்ணி விட்டாங்க. பார்த்தீங்கன்னா அடுத்துக்கடுத்து மறுபடியும் ஒரு 200 டைமண்டு இல்லை ஒரு 500 டைமண்ட் டாப் பண்ணணும்னு நினைக்கிறேன். சரி சைடில் போய் ஒரு 200 டைமண்ட் டாப் பண்ணிட்டு வந்து 200 ஸ்பின்னை போட்டு விட்டாங்க. பார்த்தா இந்த இடத்துல தான் எனக்கு சம்பவம். போட்ட செகண்டுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 88 டோக்கன் சைடில் வந்துருச்சு, 188 வந்துருச்சு. ஆகா நல்ல ஈவெண்ட்டை போலடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு சொலையாக கொடுத்துருக்காங்க. பார்த்தா 1 1 1 1 தான் கொடுத்துருக்காங்க நம்ம வாழ்க்கையில். எப்படி பார்த்தாலும் இனிமேல் டாப் அப் பண்ணவும் ஒன்றும் வசதி இல்லை. 250 டோக்கன் வந்துருச்சு. எப்படின்னு பார்த்தா நமக்கு மறுபடியும் அந்த எமௌண்ட் விழுந்துருக்குங்க. அப்போ தான் எனக்கே ஷாக் ஆகுது. இந்த எமௌண்ட்டை மட்டுமே எனக்கு 3 டைம் கொடுத்தாங்க. அதுக்கு அந்த க்ளோவால் கொடுத்துருந்தா கூட சந்தோஷப்பட்டு மாட்டேடா நான். எத்தனை தடவை அந்த எமௌண்ட்டே கொடுப்பீங்க? நான் சைடில் பாருங்கள் 258 டோக்கன் ஆட் ஆயிடுச்சு. நல்ல வேளை இந்த எமௌண்ட் கொடுத்தனால நமக்கு ஏதோ ஒரு டைமண்ட் சேவ் ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டு போக வேண்டியதான்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை என்னோட முழு மனசார க்ளைம் பண்ணி அப்படியே அதை எக்யூப் பண்ணுறதுக்குள்ளேயும் எனக்கு வந்துச்சு பாருங்கள் ஒரு சந்தோஷம். அதை மனசே சொல்ல கேட்க தேவையில்ல. அடுத்த பண்டில் எடுக்க முடியாதுன்னு எனக்கே தெரியும். அந்த 28 டோக்கன் இருக்கட்டும், நம்ம அந்த ஈவெண்ட்டுக்கு ஸ்பின் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த க்ளோவால் எடுக்கலாமா எடுக்க வேணாமாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. டாட்டா பை பாய். இந்த பெரிய வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.